கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஜெபம் என்றால் என்ன? ஆதாரமான வசனம் லூக்கா பதினோராம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஆண்டவரே, யோவான் தன் சீஷருக்கு ஜெபம் பண்ண போதித்தது போல நீரும் எங்களுக்கு போதிக்க வேண்டும். சீஷர்கள் வந்து ஏசப்பா கிட்ட கேட்குறாங்க, எங்களுக்கு ஜெபம் பண்ண நீங்கள் போதிக்க போதிக்கணும், எங்களுக்கு ஜெபம் பண்ண நீங்கள் கற்றுத்தாங்க. அப்போ நம்ம ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் சில பேர் எல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்துருப்பாங்க, சில பேர் இப்போ தான் கர்த்தருக்குள்ளே புதுசாக வந்திருப்பாங்க. அப்போது வளர்ந்தவங்க வளர்ந்து வரவங்களை என்ன பண்ணணும், நம்ம எப்படி கர்த்தர்கிட்ட போய் ஜெபிக்கணும், எப்படி கர்த்தரை துதிக்கணும், எப்படி நம்ம தொழுது கொள்ளணும், எப்படி கர்த்தருக்கு நன்றி சொல்லணும், எப்படி பாவங்களெல்லாம் நம்ம அறிக்கையிட்டு ஜெபிக்கணும், கர்த்தர்கிட்ட போய் முதல்ல கேட்கணும். உனக்கு என்ன தேவைனாலும் முதல்ல தேவ சமூகத்தில் போய் கேட்கணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், வளர்ந்து வரவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். விண்ணப்பம் எப்படி பண்ணுறது, கர்த்தர்கிட்ட போயிட்டு போராடி ஜெபிக்கிறது எப்படி, யாக்கோபு எப்படி போராடி ஜெபிச்சாரு, ஒரு காரியம் நடக்கணும்னா நம்ம போராடி ஜெபிக்கணும் அப்படின்னு நிறைய காரியங்கள் இருக்குது ஜெபத்தை பற்றி. அப்போ நம்ம என்ன பண்ணோம், சீஷர்களுக்கு இயேசு கிறிஸ்து சொல்லி கொடுத்தாரு எப்படி ஜெபிக்கணும் அப்படின்ட்டு. அப்போ நம்மளும் வருகிற நாட்களில் மற்றவங்க புது விசுவாசிகள் யார் வந்தாலும் முதல்ல கர்த்தர் கையில் போய் நீங்கள் எப்படி கேட்கணும், எப்படி கர்த்தர்கிட்ட பே பேசணும், பரலோக பிதாவே அப்படின்னு முதல்ல தொடங்குங்க. முடிக்கும்போது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்கள் ஜெபத்தை நாங்கள் முடிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அந்த ஜெபத்துக்கு கண்டிப்பாக பதில் கிடைக்கும். அப்புறம் நிறைய வீணான அலுப்பல், அதாவது தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதபடி வசனங்களை சொல்லி ஜெபிக்கிற பழக்கத்தை நம்ம என்ன பண்ண மற்றவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். பரலோகத்தில் இருக்கிற தேவன் சொல்கிறாருன்னா, விண்ணப்பம் பண்ணுறதுக்கு ஒருத்தருமே இல்லை, என்னை நோக்கி ஜெபிக்கிறதுக்கோ விண்ணப்பம் பண்ணுறதுக்கு யாருமே இல்லைன்னு ஏசாயா ஐம்பத்தி ஒம்பது பதினாறு வசனம் சொல்லுது. ஒருவரும் இல்லை என்று கண்டு விண்ணப்பம் பண்ணுகிறவன் இல்லை என்று அவர் ஆச்சரியப்பட்டாராம். இப்போ வர இந்த பூமி முழுக்க ஒரு மனுஷனை கர்த்தர் தேடுறாரு, இரவும் பகலும் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுற ஒருத்தரும் இல்லைன்னு நினச்சி அவர் என்ன பண்ணுறாரு, ஆச்சரியப்படுறாரு. எல்லாத்துக்கும் மேலே தம்முடைய ஜனங்களுக்காக பரிந்து பேசுறதுக்காக தம்முடைய குமாரனாகிய இயேசுவையே பரிந்து பேசுறதுக்காக என்ன பண்ணாரு, பிதாவாகிய தெய்வம் பூமிக்கு இயேசு கிறிஸ்துவை அனுப்பி வச்சாரு. தேவன் ஒருத்தர் தான் என்ன பண்ணுறாருன்னா பிதாவுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தராக இருக்கிறாரு. நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு நம்ம இயேசு கிறிஸ்துவ சொல்கிறோம், இயேசு கிறிஸ்து பிதா கிட்ட போய் சொல்கிறாரு. பரிசுத்த ஆவியார் துணை கொண்டு நம்ம ஜெபிக்கும்போது நிச்சயமாக அந்த ஜெபத்துக்கு நமக்கு பதில் கிடைக்கும். இயேசு கிறிஸ்து தேவனுடைய வலது பாசத்தில் இருந்து நமக்காக இந்த நிமிஷம் வரைக்கும் வரும் வேண்டுதல் செய்கிற தெய்வமாக இருக்கிறாரு. எப்பொழுதும் நம்ம என்ன பண்ணணுமா, முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவரை நோக்கி நம்ம என்ன பண்ணணும், இரவும் பகலும் நம்ம ஜெபிக்கணும். தேவனுடைய வல்லமையை நம்ம உணரணும். தேவனுடைய என்ன சொல்றது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னா அதுக்கு நம்ம எவ்வளோ கிரயம் செலுத்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் நம்மளை உடைத்து நொறுக்கி ஆத்துமாக்கள் ரட்சிப்புக்காக நம்மளை என்ன பண்ணுவார், உருவாக்குவார் கர்த்தர். ஒவ்வொரு விசுவாசிகளும் மற்றவங்களை ஜெபிக்க வைக்க ஒரு ஜெப வீரனாக உருவாக்கணும். நான் அவங்கள பெரிய விருது வாங்குற மாதிரி உருவாக்குறேன், நான் அவங்கள பெரிய மருத்துவராக உருவாக்குறேன், நான் அவங்கள பெரிய பிரசங்கியாராக உருவாக்குறேன் அப்படின்னு சொல்கிறத விட, நான் ஒருத்தரை உருவாக்குறேன், அவங்க நல்லா ஜெபிப்பாங்க, அவங்க நல்ல ஒரு ஜெப வீரன், அந்த மாதிரி அவங்கள என்ன பண்ணுவோம், ஜெபிக்கிற ஒரு ஜெப வீரனாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆத்துமாக்களை நம்ம உருவாக்கும் பொழுது அவங்க மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பாங்க, தேசத்துக்கு ஆசீர்வாதமாக இருப்பாங்க, குடும்பத்திற்கு அவங்க ஆசீர்வாதமாக இருக்கா இருப்பாங்க. ஜெபம் தேவனை காணும் கண்களை நமக்கு திறந்து கொடுக்குது. நம்ம பேசுறதை விட நம்ம ஜெபிக்கும்போது நம்முடைய கண்களுக்கு நிச்சயமாக கர்த்தர் என்ன பண்ணுவார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அந்நிய கண்களால் சொந்த கண்களாலே காண்பன் யோபு சொன்னது போல நம்முடைய ஜெபம் தேவனை காணும் கண்களை தருகிறது. சர்வலோகத்தின் மகா பெரிய தேவனை சென்றடைவது என்னுடைய ஜெபம். பரலோகத்தை போய் எது எட்டுது? நம்முடைய தான தர்மங்கள் எட்டுது, நம்முடைய ஜெபம் எட்டுது. நம்ம நோக்கி கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும்போது நிச்சயமாகவே நிச்சயமாகவே நம்முடைய ஜெபம் பரலோகத்தை போய் எட்டுது. எப்படி யோவான் தன்னுடைய சீஷர்களுக்கு சொல்லி கொடுத்தாரோ, இயேசு தன்னுடைய சீஷர்களுக்கு சொல்லி கொடுத்தாரோ, அதே போல் நம்மளும் மற்றவர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும்போது நம்முடைய ஜெப வாழ்க்கையும் ஆசீர்வாதமாக இருக்கும், மற்றவருடைய ஜெப வாழ்க்கையும் ஆசீர்வாதமாக இருக்கும்.